ஹாய் போதும் இல்லையா?
காலங்காத்தால பாரு, குடும்ப பெண்கள் இப்படிதான் இருப்பாங்க. உன்ன மாதிரியா? நீ என்ன கோலம் போடுறது?
சாரி அஞ்சுக்கிட்டு
அம்மா, உன் கணவர் எங்கம்மா?
அதான் அதுக்குள்ளார இருக்கு.
காணா போயிட்டாரா?
எங்க காணாத போகும், எங்க போனாலும் இங்க வந்துடுவேன். கணவர் எங்க காணும்? இந்த வயசுல காணாம போகுது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நல்ல நாளிலே அது போனதில்லை அப்படின்னா
ஸோ இந்த கோலத்தை இப்போ பாப்பா ஃபினிஷ் பண்ணுவாங்க.
இந்த
என்ன குல சொன்ன பாக்குறா நீ? நடக்காதா?
கஷாயம் வச்சது போதும். இந்த வாரம் போட்டு கொடுத்துட்டேன்.
ராஜமாதா என்னம்மா பேச மாட்டேங்கிறீங்க? ஏதோ பேசுங்கம்மா. எங்க போற?
ம்.
ஸோ ராஜமாதா வீட்டில் இப்படி தான் இருக்கணும்.
என்னது? நான் என்ன இருந்தேன்?
silent mode activate ஆன மாதிரி இருக்கு.
சவுண்டு சங்கர்னால ஏரியாவே சைலண்ட் ஆயிரும் தெரியுமில.
துபாயிலேருந்து மருமகளும் அவனும் வந்திருக்கு. என்ன ஆக்க போற சாப்பாடு?
இது மருமகனும் மருமகளும் அம்மைக்கு என்ன கொண்டு வந்தேன் அதே சொல்லு போதும்.
அம்மைக்கு தான் பருப்பு வகைகள்.
அம்மைக்கு பருப்பு வேணும்.
அம்மா அதான் அவ தலைவலி மருந்து கொண்டு வந்தாலம்மா உனக்கு.
அம்மைக்கு பருப்பு வேணும்.
தலைவலி மருந்து உளுந்துராத உன்னைய வச்சு செய்ய வேண்டியது நிறைய இருக்கு.
ஆமாண்டா, எல்லாரும் ஆளாளுக்கு என்ன வச்சு செய்யும்.
Use me, use me.
பொட்டெல்லாம் பயங்கரமா சன்ஸ்கிரீன்லாம் போட்டியா இல்லையா மணி? மேக்கப் சீக்ரெட் என்னம்மா?
அது என்ன அது சன்ஸ்கிரீன் அதெல்லாம் போட மாட்டேன்டா. நல்ல வயசுலேயே போடல. பத்து அறுபது அறுபத்தொன்று வயசு ஆயிடுச்சு. இனி அதெல்லாம் போட்டுட்டு நடக்கணும் என்ன?
இது ஏது இந்த மாம்பழ மாம்பழ கலர் சாரி யாருது?
ஏ திவ்யாட கல்யாணம் எல்லாம் வந்தப்போ அவளுக்கு சேலை எடுத்தப்போ இது ஜெவுதியோட கையில் வாங்கினான். அவளையும் நானும் அஞ்சாறு சாரி.
இது வெள்ளிக்கிழமை சாரியா? மங்களகரமான சாரியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
மஞ்சள்லேயே ஒரு பத்து சேலை வச்சிருக்க அம்மா, அதனால பிரச்சனை இல்லை.
இல்லை மஞ்ச மஞ்ச சேலை இல்லையே.
ஏம்மா சீக்கிரம் கோயிலுக்கு போயிட்டு வா, சாப்பாடை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
என்ன சாப்பாடு? சோறு, பருப்பு குழம்பு வைக்கட்டுமா?
ஆ ஆ ஆ
அப்பளம் பொரிக்கட்டுமா?
இதேதான். இது தாண்டி நான் சின்ன வயசுல இருந்து தின்னுட்டு இருக்கிறேன். வெஜிடேரியன்னா இது மட்டும்தான் தெரியும் அம்மாவுக்கு.
என்ன பின்ன கத்திரிக்காய்
உருளைக்கிழங்கு, பருப்பு, சாம்பார், பப்படம்.
வேண்டாம், கத்திரிக்காய் போட்டு புளி குழம்பு வைக்கிறேன்.
புளிக்குழம்பெல்லாம் வேணாம், மனுஷ திம்மானம்.
அப்புறம் என்னதான் வேணும்? சாம்பார் வைக்கவா?
நீ பருப்பே வை, ஃபர்ஸ்ட்ல இருந்தே வா.
அப்போ பின்ன கொஞ்சம் மோர் குழம்பு வைக்கவா?
மோர் வேணாம், மோர் குழம்பு வச்சா முட்டை வைக்கணும். முட்டை முட்டை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மங்களகரமா போறேன்னு முட்டை வேண்டியே அப்படிங்கிற.
முட்டை வேண்டே.
கோயிலுக்கு போய் நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிட்டு வா, நல்ல சாப்பாடு ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போ.
എന്നാണെന്നാ അയ്യോ, முந்தா நேற்று ஞான
அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொல்ல ஐம்பது ரூபாய்க்கு நடிக்குது.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
என்னம்மா சாப்பாடு இன்னைக்கு?
இந்த உருளைக்கிழங்கு இருக்கா போகுது வறுக்குனதுக்கு எனக்கு தெரியும்டா செய்யுന്നதுக்கு.
சரி.
ஏன் உன் பொண்டாட்டியை செய்ய சொல்லு.
என்ன அவதானமா அங்கேயும் செய்யறா?
அவங்க செய்து நீங்க தானே திங்கிற, இங்க வந்து செய்து கொஞ்சம் எனக்கும் கூட கொட.
ஆனா சரியான வெள்ளி மாமியாரா இருக்கே.
எல்லா சினிமாலையும் ஒருத்தர் இருப்பான்ல, உன்னை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஹீரோவா? இல்ல, வில்லன்.
இதுல என்ன வில்லங்க தர இருக்குது?
நீ செய், நீ செஞ்சாதான் பருப்புலாம் நல்லா செய்வ.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவளு செய்யட்டும், நல்லா இருக்கும் செய்யுது. நானும் ஒரு எப்படியாவது ஒரு தரவு தானே அவளு செய்யுന്നത് திங்கணும். நானும்
அதோட உன் டேஸ்டே மாறி. சொன்னா கேளு, வேணாம் அந்த விபரீதம் வேணும்.
வேணும்
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
திங்காம அடங்க மாட்டே நீ.
இல்லடா, பண்ணிட்டா முடிவு தான்.
மருமக கையால தான் திம்ப.
நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்களா?
அம்மா, என்ன- ஏ- என்னதுமா இது? கடுகா?
அது பாசி பருப்பு பார்த்தா தெரியாதா?
ஏன் இவ்வளவு வாங்கிட்டு வந்த?
நூறு பருப்பு பத்தாதா? நூறு பருப்பு.
ஏய், உன்னைய விட ரொம்ப உன்னோட நான் கூட அவதான் கஞ்ச பிசினாருன்னு நினைச்சேன்.
டேய், இங்க பாசி பருப்பு வாங்கிச்சா வேலை இல்லை அதுக்கு.
ஆனாலும் கொஞ்சம் கம்மியா வாங்கியிருக்கலாம்ல நீ.
இவ்வளோ பணம் எனக்கு வேணாம் சார்.
பரவாயில்லப்பா, பாதியை செலவு பண்ணிட்டு மீதியை பேங்க்ல போட்டுக்கோ.
இல்லை, வேணாம் சார்.
இவ்வளவு எதுக்கு வாங்குன?
அப்ப இது கொண்டு கொடுத்துட்டு அரை ஐம்பது
கொஞ்சம் கம்மியா
ஒரு பத்து கிராமுக்கு வாங்கிட்டு வா.
பத்து கிராமுக்கு அவன்
கடைக்காரனே சொல்லுவான், காரி துப்பி அனுப்பிச்சிருவான் நம்ம.
ஏ, காரி துப்புவான், போய் துப்பும். வாய் வவுத்தவனுக்கு வயிறு, வாய் வந்ததுக்கு அப்புறம் தான் வயிறு.
வாய் வந்ததுக்கு அப்புறம் தான் வயிறு.
ஆமா, அப்புறம் வயிறு முன்னாடியே வருவான்.
அப்ப வாயை விட சின்னதா தானே இருக்கணும் வயிறு, ஏன் இத்த தண்டி இருக்கு?
அது சோறு இனிமே பெருசாகும்.
அத பத்தி பேசாத, அத பத்தி பேசாத.
പരിപ്പ് ഇതിലേ വേവിരടി, പരിപ്പ് വേവിച്ചിട്ട് കൊ- ഉരുളൻകിഴങ്ങ് വേവിര്. ആ
எல்லாம் அவளை வச்சு செய்ய வைக்கிறா தானே.
ഞാൻ முன்னாடியே சொல்லிட்டேன், திரும்பவும் திரும்பவும் அதே பேசிட்டு இருக்காத.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
ஒரு தடவை பேசுனா
சரி சரி, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா
முடிவு முடிவுதான். വേണമെങ്കിൽ പിന്നെ നൂറ് കൂടെ വാങ്ങിക്കാടാ.
போதும் போதும். அந்த ஏன்னா நிறைய வாங்கிட்டா அவளால நிறைய செய்ய முடியாது, மாட்டிப்பா.
இல்லையே.
ആ, ആ. அப்ப
என்னடி சவுண்டு? Okay okay okay.
வந்துட்டா. ஆமா, நீங்க ஒண்ணும் பொண்டாட்டிங்களை கொண்டு வேலையே செய்யிப்பிக்காதோ.
என்ன பண்ற, அவளும் பாவம் இல்லம்மா.
என்னத்த பாவா? இதெல்லாம் பாவ மாதிரியா இருக்குது பார்த்தா.
இல்ல, நானா சொல்ல சொல்ல நீ மனசுல இருக்கிறத அப்படியே திட்டிட்டு இருக்கியேங்கம்மா.
நான் ஏன் சாமி இன்னைக்கு பிட்டு போதுமா?
ஏற்கனவே அரை பைத்தியம் பிடிச்ச மாதிரியே தான் இருக்கா. புளி எதுக்கு, வெங்காயம் எதுக்குன்னு.
பருப்புல இப்ப புளி போட மாட்டாங்களா?
ஆ ப பருப்பிനകത്ത് புளி പരിപ്പിനകത്ത് പുളി പോടുമെന്ന് കേളു.
அவ என்ன தப்பா கேட்டுட்டாப்ப? ஏண்டி ஏண்டி தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, ஏதாவது கிறுக்குத்தனமா சொல்லி என்னையும் திட்டுறாங்க பாரு.
പരിപ്പിനകത്തൊന്നും പുളി ചേർക്കത്തില്ല. ഏതിനകത്ത് പുളി പോടണോ അതിനകത്ത് தான் പുളി പോടണം. കാണുന്നതിനകത്തെല്ലാം പുളി പോട്ടിട്ട് இந்த மந்த புத்தியை என்னதான் பண்ணும்?
மந்த
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
திட்டு திட்டு நல்லா திட்டு.
சின்ன வெங்காயம் இருக்குங்க தானே?
രണ്ട് ഉരിച്ചാ போதும். இது உரிச்சு வச்சிருக்காத, உரிச்சப்பு போட்டால் கல்லுப்பு அழியாது. பத்தியா உப்பு അതിനകത്ത് போட்டுட்டேன்.
ஏமா நீயே பைத்தியக்காரி மாதிரி தான் வேலை பாக்குற போலையேம்மா.
அதுதான் என் உன் பொண்டாட்டியோட கூட இருந்தாலே அரை பைத்தியம் பிடிக்கும் போல தோணுடா.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டி பொழக்கலையா.
ஆனா இவ்வளவு கிழிப்பாங்கன்னு நானும் எதிர்பார்க்கல பாபா.
என்ன முழிக்குதோ முழியலோ. குக்கറിന്റെ மூடி போடான் தெரியுமாங்கிற.
உன்ட்ட தாண்டி கேக்குறாங்க.
அம்மா அது வட்டம் சுட்டி அதுக்கு ஒரு அதுக்கு வட்டம் சுட்டி ஒரு களி இருக்குது.
என்னம்மா பண்ற நீ? ஏன் குங்ஃபு பண்றக்க? குக்கர் கூட எல்லாம் குங்ஃபு பண்ணிட்டு இருக்கியே.
இந்த பப்படம் ப்ராப்பரா பொரிச்சு வச்சு
இதுல இங்கிலீஷ் வேற.
இது போதும் எனக்கு. நீங்க உருளைக்கிழங்கு தின்னுங்க, எனக்கு சுகர் இருக்கு.
ஏன் அத்தை?
உருளைக்கிழங்கு வாயு தானேம்மா, சுகர் இல்லை அது.
வாயுதான், நீங்க செரு வயசு தானே, நீங்களுக்கு வந்தாலும் டொறக்கு பொறுக்குன்னு போயிடுவா, எனக்கு போகாது அது.
அதனால கண்ணா பின்னான்னு பொரிச்சு எடுக்கலாம்.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அப்படி
என்னம்மா விசில பத்தி ஏதோ பெருமையா பேசிட்டு இருக்கா? என்னது?
அதான்டா இந்த விசில் இந்த குக்கர் இருக்குது பாரு, இது என்னை எவ்வளோ இது பண்ணுவோன்னு தெரியுமா?
ஆமா.
கீழே எடுத்த ஒரு அடி அடிக்கணும்னு தோணும்.
ஆ
ஆனா திரும்பவும் ஞான் தானே காசு கொடுத்து வாங்கிக்கணும்.
ச்சே
அதனால விட்டுட்டேன்.
மக்களை இப்ப தெரியுதா நான் ஏன் அப்படி இருக்கேன்னு? எங்க அம்மாவாலதான் நானும் இப்படி இருக்கேன். நாங்க எங்க குடும்பமே கஞ்ச பிசினாரி குடும்பம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ഞാൻ ധാരാള பிரபு.
யார் நீ?
ம்
கேட்டுக்கிட்டியா? புரிஞ்சுச்சா?
என் கை நிறைய நான் செலவு பண்ணுவாண்டி.
இருந்தாதான் செலவு பண்ணுவானா.
இருன்னா இல்லைன்னா இல்லைன்னா அஞ்சு பைசா கூட இருக்காது.
ஆனா எங்க அம்மா கிட்ட எப்பவுமே இருக்காது. ஏமா அஞ்சுண்ட பைசா இல்ல வந்துட்டா தானே. என்னாச்சுமா, ஏமா கோபப்படுற?
அந்த தட்டுல இருக்கிற தேங்காய் பாத்தியா, அது போதுமோன்னு கேட்கிறா உன் பொண்டாட்டி பருப்பு குழம்புக்கு.
ஆமா தேங்காய் பத்தாதா?
அது எங்க பத்துவா?
ஏண்டி பத்தாதாமலடி?
சரிடா, எனக்கு தெரியாது.
சரி நீங்க பருப்பு குழம்பு வச்சுட்டு சோத்துக்கு பக்கத்திலே வச்சுட்டு தொட்டு நக்குமா? பெரட்டி தானே திம்பா, சோறு நாத்து பிசைஞ்சு தானே திம்பா.
இந்த அவமானம் தேவையா நமக்கு? நமக்கு இந்த அவமானம் தேவையா? கொஞ்சம் நிறைய தான் தீவிய.
அந்த தேங்காயும் கூட திருவேண்டி.
சரி சொன்னா செய்ய போறா, அதுக்கே கோபப்படுற.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இவ்வளவு எங்கடா செய்யறேன், அப்படியே நிக்கிறான் பாருடா.
ஏதாவது செய்யணும்னு பார்த்துக்கோ. நம்மளே பயமுறுத்துன மாதிரி நிக்கிறான் பாரு.
பயந்துட்டீங்களா?
முன்ன நான் பயந்துட்டாலும் இப்ப கடுவாயிடுவேன்.
நான் பாப்பா முடிஞ்சா குக்கிங்கு?
ம், இது அப்புறம் மட்டும்
கொஞ்சம் ராஜமாதா ரைடு கொஞ்சம் ஓவர் தான் போல. என்ன சிரிக்கிற? சவுண்டே காணோம், சத்தமா பேசு.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற? என்னடா திருட்டு மொழி முழிக்கிற?
மௌனம் விரதம்.
மௌன விரதமா?
ம்.
பாவம் பாருங்க, கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடுன, கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடுன.
சந்தோஷம், ஹாப்பி,
இப்ப சந்தோஷமாப்பா தானே?
குமுதா ஹாப்பி. மெதுவா பேசு, அதுக்கப்புறம் வந்துட போறாங்க.
என்ன வந்துட போறாங்க? நானே கூப்பிட்டு வந்துருவேன். நீ ஒழுங்கா அம்மா இவ காய வச்சுட்டே இருக்கிறாம்மா, இன்னும் அப்பளம் சுட காணோம்.
கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
என்னடா கத்திட்டு கிடக்குற?
அம்மா இவ அப்பளம் கரெக்டா சுடுவா இல்ல?
அப்புறம்
அதான் இருந்தாலும் நீ இருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சுடுவாளே, அதுக்காக கேட்டேன்.
அப்பளம் பொரிச்சு எந்தோ நீ வைக்கிற?
எதுல வைக்கணும் தெரியலையே.
ஏ அண்ணாக்கி வையு, இந்தா நீ வையு அப்பளம் பொரிச்சு.
என்ன இப்படி அசிங்கப்படுத்துறாங்க இல்லையா?
அடுப்பை கொஞ்சம் ஏத்தி வையடி, அது சுட்டாதான் அது பொரியும், இல்லைன்னா அது மண்ணு மாதிரி இருக்கு.
சூடா இருக்கத்த.
ஆ, இனி போடு. என்னதான் கத்துக்கிட்டு வருதோ. இந்தா.
இதுல லிஸ்டே இல்லை.
ஆ
இதெல்லாம் என் ஸ்கிரிப்ட்ல இல்லையேடா.
என்ன சுடட்டும், சுட்டுட்டு பொரிச்சு வையு.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
அம்மா ஒரு வழியா மருமகள் நீ வேலை வாங்கி நல்ல மாமியாங்கிற பேர் வாங்கிட்ட.
ஆ நல்ல பேர்.
ஓகே, அப்ப சொல்லு, subscribe to
Subscribe to D D address.
D D atrocities.